எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. மாணவர்களே, இன்று தமிழ் பாடத்தில் மூன்றாம் பருவத்தில் அலகு இரண்டு இனிப்பு யாருக்கு இந்த பாடத்தில் செயல்பாட்டோட பெயர் வந்து கண்டுபிடி கைதட்டு. இப்போ இந்த செயல்பாட்டை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ நான் கரும்பலகையில் கை படம் வந்து வரைஞ்சிருக்கேன். அந்த ஒவ்வொரு கை படத்துக்கு கீழே ஒரு வார்த்தை எழுதியிருக்கேன். அந்த வார்த்தைக்கு கீழே அந்த வார்த்தைகள் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு புள்ளி வச்சிருக்கேன். இப்போ நான் இந்த செயல்பாடு எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு மாணவரோட பெயரை வந்து கூப்பிடுவேன். அந்த மாணவர் வந்து கரும்பலகைகளில் நான் சொன்ன அந்த வார்த்தைக்கு நேராக இருக்கக்கூடிய கையில் வந்து நீங்கள் கரும்பலகைகளை ஒரு தட்டு தட்டணும். தட்டினதுக்கு அப்புறம் கீழே இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளில் வார்த்தைக்கு கீழே இருக்கக்கூடிய புள்ளிகள் இருக்கும். அந்த புள்ளிகள் ஒவ்வொரு எழுத்துல இருக்கக்கூடிய ஒரு புள்ளியை எழுத்து கூட்டி அந்த வார்த்தையை வாசிக்கணும். இதான் இந்த செயல்பாடு. இந்த செயல்பாடு செய்யலாமா? சரி. கனிஷ்கா வாங்க. செங்கல்.
செ இங் க இல் செங்கல்.
அருமை, பாராட் பாராட்டுக்கள். நிசாந்த் யோகி. எண்ணெய்.
ஏ இன் நெ இ எண்ணெய்.
அருமை, பாராட்டுக்கள். கார்த்திகா. நெல்.
நே எல் நெல்.
நெல். அருமை, பாராட்டுக்கள். அகிலேஷ். வெள்ளம்.
வே எல் ல இம் வெல்லம்.
அருமை, பாராட்டுக்கள். முத்துப்பாண்டி. கட்டெரும்பு.
க இ டே ரு இம்பு கட்டெறும்பு.
அருமை, பாராட்டுகள். சுஜீவ். தெரு.
டே ரு தெரு.
அருமை, பாராட்டுகள். கிருபாகரன். பெட்டி.
பே இ டி பெட்டி.
அருமை, பாராட்டுகள். சபரி ஈஸ்வரன். கெண்டி.
கே இன் டி கெண்டி.
அருமை, பாராட்டுகள். ரித்திகாஸ்ரீ. மெழுகுவர்த்தி.
மெ லு கு வ இ ர் தி மெழுகுவர்த்தி.
அருமை, பாராட்டுகள். ஹன்சிகா. செங்கல்.
செ இங் க இல் செங்கல்.
அருமை, பாராட்டுகள். திவாகரன். கட்டெரும்பு.
க இ டே ரு எம்பு கட்டெறும்பு.
அருமை, பாராட்டுகள். தியாஸ்ரீ. எண்ணெய்.
ஏ இன் எண்ணெய்.
அருமை, பாராட்டுகள். கிஷோர். கெண்டி.
கே இன் டி கெண்டி.
அருமை, பாராட்டுகள். பிரணீத். வெள்ளம்.
வே இல் லம் வெல்லம்.
அருமை, பாராட்டுகள். சிவன்யா. மெழுகுவர்த்தி.
மெ இ த்தி மெழுகுவர்த்தி.
அருமை, பாராட்டுக்கள். மாணவர்களே, கண்டுபிடி கைத்தட்டு இந்த செயல்பாடை அனைவருமே மிக அருமையாக செஞ்சீங்க. அனைவருக்குமே பாராட்டுக்கள்.